இசையமைப்பாளர் இளையராஜா லண்டனில் உருவாக்கிய சிம்பொனிக்கான முழு அர்த்தம் என்னன்னா, பதினாறாம் நூற்றாண்டு வரை இசையும் பாடலும் ஒன்றாகவே கலந்து இருந்துச்சாம். இசை மட்டும் தனியாக கேட்க முடியவில்லைங்கிற காரணத்தால் இசையின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்காக பாட்டு இல்லாமல் இசை மட்டும் கேட்கறதுக்காக உருவாக்கப்பட்டதான் சிம்பொனியாம். எண்பது முதல் நூற்றி இருபது இசை கலைஞர்கள் வரை ஒரு அரங்கத்தில் இசைக்க வேண்டுமாம். சிம்பொனி இசையை ஸ்டூடியோக்குள்ளே உருவாக்கணும், ஆனால் அதை வெளியிடக்கூடாதாம். ஒரு இசை வடிவம் எப்போ சிம்பொனி என அழைக்கப்படுதுன்னா, ஒரு சிம்பொனி எவ்வளோ நேரம் இசைக்கப்பட வேண்டும், எத்தனை இசைக்கருவிகள் பயன்படுத்தணும், எவ்வளவு இசைக்கலைஞர்கள் பங்கு பெற வேண்டும், ஒரு சிம்பொனி குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் இருக்கணுமாம், பதினெட்டிலிருந்து இருபத்தொன்பது வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டுமாம். இந்த எண்ணிக்கையில் ஒன்று குறைஞ்சாலும் அது சிம்பொனி என அழைக்கப்பட மாட்டதாம், மாறாக அது சேம்பர் ஆர்கெஸ்ட்ரானு தான் அழைக்கப்படுமாம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல இந்த சிம்பொனியை சரியாக வடிவத்தை கொண்டு வந்து புகழ்பெற்றவர் ஃபாதர் ஆஃப் சிம்பொனின்னு அழைக்கப்படுற ஜோசப் கைடனாம். ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம், ஒரு நிகழ்ச்சியை இசை வடிவத்தில் நான்கு பகுதிகளாக சொல்றதுக்கு பேர் தான் சிம்பொனியம். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா சிம்பொனி அப்படிங்கிறது ஒரு ஆர்கெஸ்ட்ரா. உலகத்தில் பல வகையான ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. அதில் முக்கியமானது சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா, சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா, அவ்வளோதான்.